அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு சுயம்பர பார்வதி ஹோமம் ஒன்று நடத்தி அந்த அன்னைக்கு வந்து ஒரு சுயம்பரம் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இது நைட்டு வந்து எனக்கு கனவுல வந்ததுங்க. இதை வந்து இப்போ வந்து நம்ம அந்த பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் ஐயர்கிட்டையெல்லாம் கொஞ்சம் பேசி கலந்துக்கிட்டு எவ்வளோ என்ன ஏது எப்படி மாதிரி ப்ராசஸிங் பண்ணுறது அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டேங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, சித்ரா பௌர்ணமியிலலாம் ஏற்பாடு பண்ண முடியாது, கூட்டம் அதிகமாக இருக்கிறனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால் அந்த அன்னைக்கு பண்ண வேண்டாம். ரெண்டாவது வந்து அவர் ஒரு நாள் குறித்து கொடுத்துருக்குறாருங்க. அதாவது இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ குழந்தைகளுக்கு எல்லாமே லீவாக தான் இருக்கும். அதனால் சரி அப்போ பண்ணிக்கலாமா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன தோஷம்னா, பித்ரு தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், குடும்ப தோஷம், ஜாதக ரீதியான தோஷம், திருமண தடை, நான் எல் எல்லா தோஷமுமே எழுதி கொடுத்துருக்குறாங்க. பரிகாரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது சுயம்பரா பார்வதி ஹோமம் ஒன்று நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துருக்குறாரு. அப்புறம் நான் கேட்டேன், உங்கள்கிட்ட ஐயர்களுக்கு எவ்வளோ, உங்களோட சைடில் எவ்வளோ ஃபீஸ் ஆகுங்க அப்படின்னு கேட்டேன். நாங்கள் நாலு ஐயருக்கு வருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகும். அப்புறம் அதாவது அந்த மடம் ஒன்று போ பிடிக்கலாம், பிடிச்சி தான், ஏன்னா உள்ள ஆத்தங்கரையில் வந்து அலௌடு இல்லைங்களாம்மா. நம்ம நூறு பேருன்னா நூறு குழந்தைகளோட நம்ம பேரண்ட்டெல்லாம் போவோம். அப்போ கிட்டத்தட்ட நிறைய ஆயிரும். அப்போ அவ்வளோ தூரம்லாம் அங்கே வந்து அலௌடு பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம தனியாக மண்டபம் தான் எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. அப்போ மண்டப வாடகை பார்த்தாலும் இருபத்தஞ்சி ரூபாயாட்டம் வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஜாமானங்களும் பத்து இருபது இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி வந்துடும். அப்புறம் ஃபுட்டு அது இதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக்குக்கு மேலே ஆயிருமா, பார்த்து செய்யுமா அப்படின்னாரு. அதை அதனால தான் யோசித்தேன். அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா ஏ நான் காளகஸ்தி போகலாமா, இல்லை அங்கே திருமணஞ்சேரி போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்னு, ஏன்னா நானும் அதே நிலமையில தாங்க இருக்கேன், சரிங்களா. நான் கூட நேற்று கூட காளகஸ்தி போகலாமான்ட்டு ஒரு பையன்கிட்ட ஐடியா கேட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களும் போக சொல்லியிருக்காங்க, போகலாங்க்கா அப்படின்னு. நான் வந்துட்டு சரி நீ போகும்போது எனக்கு ட்ரெயின் புக் பண்ணுப்பா, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அப்புறம் நைட்டே கனவு இந்த மாதிரி கனவுங்க. அப்படிங்கும்போது சிவபெருமான் வந்து நீ எங்கேயும் தேடாத, எல்லாமே ப்ராமிஸாக சொல்கிறேங்க. அந்த சங்கமேஸ்வரர் கோவில் வந்து எனக்கு அது சுயம்பரம் நடத்தலாங்கிற ஒரு பிளானிங்கே இல்லைங்க. செந்திலண்ணா வந்து டக்குன்னு அதை வாயில் சொன்னார். அப்புறம் மறுபடியும் நானும் அதை இது பண்ணும்போது அது கடைசியில் நான் அது படிக்கும்போது அது உண்மையாலுமே அது நல்லது தான். அதாவது ஆதிசங்கரர் வந்து ஆற்றுக்குள்ளே இறங்காத இடம் வந்து ரெண்டே ரெண்டு இடம் தாங்க. அதில் ஒன்று நம்ம சங்கமேஸ்வரர் கோயில். அதில் வந்து பார்த்திங்கன்னா பவானி, காவேரி, அமிர்தவல்லின்னு சொல்லிட்டு மூணு நதி ஓடுதுங்க. அந்த இது என்னென்னா பவானியும் காவேரி கண்ணுக்கு தெரியும். அமிர்த நதி வந்து பார்த்திங்கன்னா அது ஊற்று சுரூபமாக இருக்கிறனால நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாத அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மலையோட சங்கமங்க. அதாவது வேதகிரி, நாதகிரி, சங்ககிரி, அப்படி பத்மகிரி அப்படின்னு ஒரு நா நாலஞ்சு மலைகளோட சங்கமம். நாலு மலைகளும் நினைக்கிறேங்க, எல்லாம் சங்கமங்க. அதனால தான் அது சங்கமேஸ்வரர்னு வந்துச்சு. அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்த இடங்க அது. அதனால தான் வந்து அதே மாதிரி அந்த அம்பிகைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா வேத வேதநாயகிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேதநாயகிங்கிறது வந்து உயிர் மூச்சுங்க. அப்போ வந்து மனுஷன் ரூபத்தில் வந்து இந்த பஞ்சபூதங்களும் உயிர் இது பண்ணுறதுக்கும், அதனால அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடுதுறை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான இடங்க. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஜாதக ரீதியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுக்கு அங்கே நீங்கிரும். அப்புறம் ரெண்டாவது இதில் ஒன்று பார்த்திங்கன்னா டூ இன் ஒன்னும் இருக்கும். ஏன்னா பிள்ளைகளும் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க இல்லையா, அப்போ இதுக்கு வந்து தானே ஆகணும். அப்போ பிடிப்போம். அப்போ நம்ம போய் பார்த்திங்கன்னா இது பண்ணுங்க. அப்போ நீங்கள் வாங்கிட்டு வர ஜாமானன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் ஒரு மாலை மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா பாப்பாவுக்கும் பொண்ணு, அதாவது பையனுக்கும் பொண்ணுக்கும் அந்த ஹோமத்தில் உட்காரனால அவங்க மாலை போட்டு அந்த தேங்காய் பழத்தட்டில் வந்து நம்மளோட ஜாதகத்தை வச்சு இது வந்து குடும்பம் தனித்தனியாக அர்ச்சனை பண்ணுவாங்களாம். குடும்பத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இது பண்ணி அர்ச்சனை பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்போ அது ஒரு கண்டிஷன். அப்படிங்கும்போது இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும், மீதியை எல்லாத்தையும் நான் இங்கே அரேஞ்ச் பண்ணிடுறேன். அப்புறம் யாராச்சும் இந்த சாப்பாடு செஞ்சு கொண்டு வரதா இருந்தாலும் கூட கொண்டு வாங்க. ஏன்னா அந்த பரிகாரத்துக்காக நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா, நம்ம அந்த அண்டாவில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இன்னும் பத்து ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்துட்டு வந்துடலாமே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹோமம் யாகம்லாம் நம்ம தனிப்பட்ட முறையாக செய்கிறதா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் செலவாகுங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு பிரத்த பிரார்த்தனை, அதாவது நம்மளோட நாடார் சமுதாயம் ஒன்றா சேர்ந்து நம்மளோட பிரார்த்தனைங்க. இதாவது இன்றைக்கி நீங்கள் எனக்கு சொந்தக்காரங்களாம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் அதாவது போன ஜென்மத்தில் நம்ம முன்னோர்கள் அப்படி ஒரு ஒரு சமுதாயம் சேர்ந்து ஒன்றா எப்படி குலதெய்வத்து கோயிலுக்கெல்லாம் வந்து நம்ம ஒன்றா போகணும், பங்காளிகள் ஒன்றா போகணும், மாமச்சின்னு ஒன்றா போகணும், அது மாதிரி இது நம்மளோட சமுதாயமே சேர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து பவர் அதிகமாக இருக்குங்க. இது வந்து எந்த ஒரு லாப நோக்கம் இல்லாமல் ஒரு சேவை நோக்கத்தோட தான் செய்கிறேங்க. அதாவது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் அமையாது. இது வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. பண்ணலாங்க. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் ஒத்துழைங்க, நம்ம பண்ணிட்டு வருவோம். அதாவது இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு சில பெரியவங்கள கேட்கலாம், அவங்க கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிரம் ரூபாய்ங்கிறது ஒன்றும் இல்லைல்ல, அதை நம்ம ஒரு இது பண்ணிட்டு பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் ஆயிரம் ரூபா வந்து இதுக்குள்ள கலந்துக்கணும்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ் கா கால் பண்ணுங்கள், நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அட்டை மாதிரி அடிச்சிடலாங்க. ஏன்னா கடைசியில் வந்து சொதப்பிடக்கூடாது இல்லையா. கலந்துக்கிறவங்க யார் வேணாலும் கலந்துக்கிட்டோம். அந்த மாலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணி அந்த ஜாதகத்துக்கு ஒரு டோக்கன் இருந்தால் மட்டும்தான் நம்ம உள்ளே அலௌடு பண்ண முடியும். அதனால் இதுலேயே ஏமாற்றாதீங்க ப்ளீஸ். போன வாரமே என்னை ஏமாற்றிட்டீங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கே அனுப்பி அந்த ஐநூற்றி ஒன்றையுமே எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்து உள்ளே பூந்துட்டீங்க. இதெல்லாம் நியாயமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் எவ்வளோ உண்மையாக இருக்கேன், அது மாதிரி நீங்களும் உண்மையாக இருக்க வேண்டாமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? நிஜமாக உண்மையாலுமே ஒரு புனிதமான காரியத்துக்கு நீங்கள் திருமண அமைப்பாளராகவே இருக்கட்டும், அதுக்காகவெல்லாம் இப்படியெல்லாம் என்னை ஏமாற்றுவீங்களா? என்னையெல்லாம் ஏமாத்துனீங்கன்னா உங்களுக்கு பாவம் பிடிச்சிக்குங்க, பார்த்துக்கோங்க. அதனால் தயவு செஞ்சு இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடார் சமுதாயமெல்லாம் ஒன்றா சேர்ற விழாங்க இது. கண்டிப்பாக இதுக்கு அனை அனைவரும் ஒத்துழைங்க. பையனும் பிள்ளையும் கூட்டிகிட்டு வாங்க. அன்றைக்கி ஹோமத்தில் உட்கார வைக்கலாம், கண்டிப்பாக வாங்க. ஏன்னா பச பசங்க விட்டுறாதீங்க. அந்த டைமில் நம்ம பிடிச்சா தான் பொண்ணுங்களை பிடிச்ச மாதிரி. ஏதோ ஒரு நூறு கல்யாணம் இது ப அதாவது இந்த மாதம் சித்திரையா வைகாசிங்கில நம்மளோட இல்ல திருமணம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கல்யாணமாவது நடக்கட்டுங்க, சரிங்களா? கண்டிப்பாக இது ஒரு அந்த சிவன் நம்ம நம்ம மூலியமாக தான் செய்யவே, அதாவது நான் வேணால் அதுக்குள்ளே ஒரு காரணியாக இருக்குமோ ஒழிஞ்சு, ஆனால் உங்களுக்கு எல்லாமே நம்ம கொண்டு போய் குலதெய்வத்து கோயிலில் ஜாதகத்தையெல்லாம் வச்சு தான் எடுக்கிறோம். அதனால் அவங்களோட அந்த நம்ம குலதெய்வங்களோட ஆசீர்வாதம் நம்ம நினைக்கலாம். கண்டிப்பாக வாங்க. இதில் ஏதாச்சும் இது நம்ம இது பண்ணோம்னாலும் மாற்று கருத்து ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இது என்னோடய எண்ணங்கள் தான். இதுக்கு நீங்கள் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்கன்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா செலவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக அந்த ஐயர் சொல்லிட்டேன். அப்படி நான் இருந்துட்டு ஒரு நூறு இரநூறுக்குலாம் முடிக்கலான்னு பார்த்தேன். கண்டிப்பாக அது முடியாது போல். ஏன்னா ஐயர்களே நாலு ஐயர். ஏன்னா உண்மைதான். ஏன்னா அத்தனை பேர்த்துக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் ஹோமம் வந்து இத்தனை ஹோமமெல்லாம் பண்ணுறேன்ட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு சாமானங்களும் நீங்கள் வாங்கி தருவீங்களான்னு கேட்டேன். என்னால் முடியாதுங்க. நான் இங்கே திருப்பூர்லேருந்து உட்காந்துட்டு போய் அங்கெல்லாம் வாங்கி தர முடியாது. நீங்கள் அப்படி பவானி பக்கத்தில் இருக்கிறவங்க யாரால் முடியும் முடியும் என்னால் முடியும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வாங்க. அதை வேணால் அவங்கக்கிட்ட நான் அந்த பணம் ஒப்படைக்கிறேன். நீங்கள் எனக்கு அதை வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அதே மாதிரி ஃபுட் அரேஞ்சும் அதே மாதிரி தான். ஏதாச்சும் கேட்ரிங் பக்கத்தில் இது இருந்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்துக்கு வேண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாக செஞ்சு தர முடிஞ்சால், அதாவது நூறுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கூட வரவங்க எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு இரநூறு முந்நூறு பேர் அங்கே ஜாஸ்தியாக தான் கூடுவாங்க. அது அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்டு யாராச்சும் வீட்டிலேருந்தே நம்மளுக்கு ஒரு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுவும் ஓகே. அதையும் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மண்டபம் வந்து அங்கேயே பிடிக்கலாங்க. ஏன்னா அந்த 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 ஆறு ஓடுற இதுலேயே நம்ம அங்கே நம்மளுக்கு நியாயமாக பார்த்தா அங்கே அந்த கூடுதுறையில் அந்த கோயிலில் செய்கிறது நல்லது. ஆனால் அங்கே அலௌடு இல்லைன்னுக்காட்டி நம்ம மண்டபத்தில் வச்சு பண்ணுறோம். அதனால் அந்த புனித மண்ணுலேயே பண்ணிக்குவோம். அதனால் இந்த ஒரு டைம் மட்டும் மண்டபம் மாற்ற வேண்டாம். அவங்க சொல்கிற ஐயர் சொல்கிற இடத்துலையே அந்த மண்டபம் வச்சுக்கலாம். எல்லாமே ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா nine five two four zero six double five eight nine Devimani call பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
ஏன்னா குரூப்பில் ஜாதகம் போட்டு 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 என்னங்க ஆகி போகுது, ஒன்றுமே இல்லை. அது நம்ம நேரடியாக பார்த்து பேசுகிறது தான் இதாக இருக்குது. அதனால் அது பிள்ளைங்க பசங்களை நேரடியாக க சந்திக்க வச்சு ஒரு ஒரு வாய்ப்பு பார்க்கலாங்க. இறைவன் நல்லதே நட நம்மளை நல்லபடியாகவே நடத்தட்டும். எண்ணங்கள் உயர்வானால் செயல்கள் உயர்வாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைப்போம். வாழ்க வளமுடன்.